ETamil News நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஒரு முக்கியமான படத்துக்கு ஒரு பெரிய பிரச்சனை வந்திருக்கு. அந்த படமே ரிலீஸ் ஆக முடியாத ஒரு சூழ்நிலையில் இப்போ தள்ளப்பட்டிருக்கு. அதில் என்ன பிரச்சனை அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நம்ம பேச போகிறோம். இந்த நியூஸை கேள்விப்பட்டோன்னா முதல்ல மனசு கஷ்டமாக இருந்துச்சு. அப்புறம் சென்சார் போர்டு மேலே ரொம்ப கோவம் வந்துச்சு. ஏன்னா சென்சார் போர்டு ஏற்படுத்தியிருக்க பிரச்சனை அந்த மாதிரி. இந்த தடவை மலையாளத்தில் ஜேஎஸ்கேன்னு ஒரு படம், Janaki versus state of Kerala. இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா மத்திய அமைச்சர் SureshGopi அவர்களும் Anupamaparameswari அவர்களும் நடிச்சிருக்காங்க. இந்த படம் பிரவீன் நாராயண் அப்படிங்கிறவரால் எழுதி இயக்கப்பட்டிருக்கு. படத்தோட ஷூட்டிங் எடிட்டிங்லாம் முடிஞ்சு படம் சென்சாருக்கு போயிருக்கு. அங்கே தான் படத்தோட பிரச்சனையே ஆரம்பிச்சிருக்கு. இந்த படத்தில் பாலியல் வன்கொடுமை சார்ந்த விஷயங்கள் இருக்கிறதுனாலையும் அது சார்ந்த வசனங்களும் காட்சிகளும் அமைக்கப்பட்டிருக்கிறதுனால இந்த படத்துக்கான டைட்டிலை ஜானகின்னு வைக்கக்கூடாதுன்றாங்க. ஏன் ஜானகின்னு வைக்கக்கூடாதுன்னு இவங்க சொல்கிற ரீசன் தான் பார்த்தீங்கன்னா இன்னும் சிரிப்பு வர மாதிரி கூட இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இப்போ ஜானகின்னு டைட்டில் வச்சா சீதையோட புனிதங்களை வந்து கலங்கப்படுமா? ஏன்னா படத்தில் பாலியல் வன்கொடுமைகள் சார்ந்த காட்சிகள் அமைக்கப்பட்டிருக்கிறதுனால சீதையோட களங்கங்கள் வந்து அரங்கேறும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இந்த நிலமையில தான் படக்குழுக்கு வந்து ஒரு பெரிய தலைவலியே ஏற்பட்டிருக்கு. இந்த தலைவலி காரணமாக என்ன பண்ணுறதுன்னு தெரியாத நிலமையில படம் ரிலீஸ் ஆக முடியாத நிலமையில இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, கேரளா கோர்ட்டுக்கிட்ட வந்து இதை பற்றி ஒரு வழக்கு பதிவு செஞ்சுருக்காங்க. அந்த வழக்கு பதிவு செஞ்சதுக்கப்புறம் கேரளா கோர்ட் பார்த்தீங்கன்னா ஒரு சில விஷயங்களை கேள்வி கேட்டிருக்கு. யார் கேட்டாங்கன்னா சென்சார் போர்டு கிட்ட கேட்டிருக்கு. இந்த விவகாரத்தில் KeralaHighcourt என்ன சொல்லியிருக்குன்னா, sitaramam அப்படின்னு சொல்லிட்டு டைட்டில் வைக்கிறீங்க, ஏன் ஜானகின்னு வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி எழுப்பியிருக்காங்க. அதே மாதிரி எப்படி சொல்கிறது, இவங்க கேரளா ஹைகோர்ட்டு இதை தான் கேட்டிருக்காங்க. என்னென்னா பாலியல் வன்கொடுமை சார்ந்த படங்களில் பாலியல் வன்கொடுமை சார்ந்த ஒரு சில கருத்துக்கள் இருக்க தான் செய்யும், அதுக்கு நீங்கள் ஜானகின்னு இப்போ டைட்டில் வைக்கக்கூடாதுன்னு சொல்கிறது எந்த விதத்தில் நியாயம் அப்படின்னு சொல்லிட்டு வாதத்தை எழுப்பியிருக்காங்க. ஒரு சினிமா தானே, இது ஒரு பிரச்சனையா அப்படின்னு நம்மளால் இதை தவிர்த்து போக முடியாது. இது மாதிரி நடக்கிறதுனால நாளையோட விளைவுகள் என்ன ஆகும்னா, இது வந்து படக்குழு சார்பில் என்ன சொல்கிறாங்கன்னா, இது வந்து எங்களோட கருத்து சுதந்திரத்தை பறிக்கிற மாதிரி இருக்குது, எங்களோட படைப்பு சுதந்திரத்தை பறிக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இந்த நிலமை அப்படியே நீடிச்சிச்சின்னா ரொம்ப கஷ்டமாக போயிடும் படம் எடுக்கிறவங்களுக்குலாம். இதே மாதிரி பிரச்சனை பார்த்தீங்கன்னா virumandi படத்துக்கும் வந்துச்சு. இதே டைட்டில் விவகாரம் தான் வந்துச்சு. இது மட்டும் இல்லாமல் இன்றைய சுச்சுவேஷனுக்கு பார்த்தீங்கன்னா இது வந்து இந்த கருத்து சுதந்திரங்கிறது ரொம்ப ஒரு கருத்து சுதந்திரமே இல்லை அப்படின்னு தான் நம்ம சொல்லணும் அப்படிங்கிற நிலைமைக்கு தான் நம்ம தள்ளப்பட்டுக்கிட்டு இருக்கோம். Because of இதுக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி போனால் vedanன்னு சொல்லிட்டு கேரளாவில் ஒருத்தர் ஒரு ராப் சிங்கர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அவரே பார்த்தீங்கன்னா இதே பிரச்சனையில தான் மாட்டினார். இந்த வரிகளை நீங்கள் பாடக்கூடாது, இந்த மாதிரி பா இந்த மாதிரி விஷயங்களை பாடக்கூடாது. இவருக்கும் ஸ்டார்டிங் பாயிண்டில் மட்டும் என்னென்னா உடை சார்ந்த விஷயங்கள்னால தான் ஒரு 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 சர்ச்சைகள் கிளம்புச்சு அப்படின்னு நம்ம சொல்லலாம். என்னென்னா ஒரே விஷயந்தான், இதுக்கப்புறம் இதே மாதிரி விஷயங்கள் தொடர்ந்துக்கிட்டே இருந்துச்சுன்னா இந்தியா சார்ந்த படைப்புகளும் கருத்தியல்வாதிகளும் அல்லது கருத்து சுதந்திரமும் இல்லாமலே போயிடும்.
அப்படிங்கிறது எங்களோட வாதம். அதே நேரத்தில் நம்ம முக்கியமாக ஒரு விஷயத்த சொல்ல வேண்டியது என்னென்னா, கருத்து சுதந்திரங்கிறது இந்திய பிரஜையாக இருக்கவங்க மட்டும் இல்லை, உலகத்தில் இருக்க வாழ்கிற எல்லாருக்கும் கருத்து சுதந்திரம், படைப்பு சுதந்திரங்கிறது அத்தியாவசியமான ஒன்று. இது போன்ற சினிமா செய்திகளுக்கு, சுவாரஸ்யமான செய்திகளுக்கு இ தமிழ் நியூஸை ஃபாலோ செய்யுங்கள். தொடர்ந்து ஆதரவு தாருங்கள். நன்றி, வணக்கம்.
நமது இ தமிழ் நியூஸ் சேனலில் உங்களது பொருட்களை வெறும் ஐநூறு ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு ஏழு எட்டு பூஜ்ஜியம் ஆறு ஒன்பது நான்கு இரண்டு இரண்டு ஏழு ஐந்தை தொடர்பு கொள்ளுங்கள்.